Baby corn gravy செய்ய போகிறேன். Baby Corn ஒரு பேக்கெட் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, கடுகு, தக்காளி 4 கட் பண்ணிட்டு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகுத்தூள், மிளகாத்தூள், எண்ணெய், மஞ்சத்தூள், தண்ணி. அதில் எண்ணெயை இப்போ எண்ணெய் காய்ந்ததும் கடுகு பொரிஞ்சிருச்சு. அதில் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். வெங்காயத்தில் தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கணும். அதில் வெங்காயம் தக்காளியை பண்ணதை அதில் ஆட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் வதங்கணும். அது இப்போ கரம் மசாலா பொடி, மிளகுத்தூள், மிளகாப்பொடி, தேவைக்கேற்ப மஞ்சத்தூள், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா கலரி விடணும். கொஞ்ச நேரம் வெங்காயமும் தக்காளியும் நல்லா மிக்ஸ் ஆகும். அதோடு இந்த கார்னையும் பேபி கார்னும் இப்போ தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிட்டு நல்லா வேக வைக்கணும். தட்டு போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வேகணும். இப்போ Baby Corn Gravy ready ஆகிடுது. 20 நிமிஷம் வேகுதுங்க. நல்லா வெந்தால் தான் அது மெத்துன்னு இருக்கும் Baby Corn. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம கழுவி அலம்பி வச்சுருக்க கொத்தமல்லி தலையை இப்போ நான் இதை இந்த கிண்ணத்தில் எடுத்துக்கிறேன். Baby Corn Gravy ready ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டால் சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.